தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் களம் பாற்சோறு கொடுத்து வரவேற்கும் மக்கள், கோடிகள் புரண்டு ஓடும் களமாக இருக்கின்றது. சட்டவிரோதமான பதாகைகளை அகற்றும் பணியில் போலீசார். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் செய்யக்கூடாதது என்ன என்ற விடயங்கள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே சின்னங்கள் எல்லாம் வெளியாகிவிட்டது, அதையெல்லாம் நீங்கள் பார்த்து விட்டீர்கள். ஆனால் இப்பொழுது இருக்கும் கள நிலவரம் என்ன என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். யாராக இருந்தாலும் எந்த இனத்தவராக இருந்தாலும் தங்களுடைய இருப்பையும் தங்களுடைய தாய் மண்ணையும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். அதில் பெரும்பான்மை இனத்தவர்கள் விதிவிலக்கு அல்ல. இவ்வாறு இருக்க இதுவரை காலமும் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு முப்பத்து ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். காரணம் வாக்குகளை பிரிப்பதற்காக என்று விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ரணில் அவர்கள் வெற்றி பெறக்கூடாது என்று பலர் விரும்புவதாக பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் நூறிற்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதுவரை ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். sajith premadasa அவர்களோடு முக்கிய கட்சிகள் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். sajith premadasa அவர்களுடைய கருத்து இதுவாக இருக்கிறது. இதுவரை காலமும் எனக்கு நீங்கள் வாய்ப்பு தரவில்லை, வாய்ப்பு தந்தால் மக்கள் மேல் ரணில் அரசு திணித்த சுமைகளை எல்லாம் நீக்கிவிடுவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இதில் முக்கிய வேட்பாளர்களுடைய முதலாவது கருத்தாக இருப்பது தமிழ் மக்களுக்கு தீர்வு தருகிறோம் என்று சொல்கிறார்கள். அந்த தீர்வு என்ன என்றுதான் பலருடைய கேள்வியாக இருக்கிறது. நாட்டை பிளவுபடுத்த நாட்டிலும் யாரும் விரும்பவில்லை, உலகத்திலும் யாரும் விரும்பவில்லை என்றும் பல விமர்சகர்கள் தெரிவிக்கின்றார்கள். எவ்வாறு இருப்பினும் சிறுபான்மை இனத்தவர்களுக்கு சரியான ஒரு அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்பதே பலருடைய வேண்டுகோளாக இருக்கிறது. குறைந்தபட்சம் மாகாண சபை அதிகாரத்தையாவது கேட்கின்றார்கள். இதில் அனைவரும் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம், மாகாண சபை அதிகாரம் என்பது தமிழ் மக்களுக்கு மட்டும்தானா? இல்லை. மாகாண சபை அதிகாரத்தை வடக்கிற்கு கொடுத்தாலோ கிழக்கிற்கு கொடுத்தாலோ ஒன்பது மாகாணங்களுக்குமே அந்த அதிகாரம் கொடுக்கப்படும் என்பதை அனைவரும் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்றும் பலருடைய விமர்சனங்கள் இருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க ரணில் தான் வருவார், ரணில் தான் மக்களை மீட்டெடுத்தார், மக்கள் வீதியில் நிற்கும் பொழுது ரணில் தான் கை கொடுத்து அவர்களை காப்பாற்றினார் என்று ரணிலுக்கு என்றொரு நன்மதிப்பு இருக்கின்றது. கட்சிகள் சார்ந்து மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சார்ந்து மக்கள் இம்முறை வாக்களிக்க மாட்டார்கள். மக்கள் தனித்தே இம்முறை முடிவெடுக்க போகின்றார்கள். அது தமிழர்களாக இருந்தாலும் முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, பெரும்பான்மை இனத்தவர்களாக இருந்தாலும் சரி என்றுதான் பலருடைய கருத்து இருக்கின்றது. இங்கே இனவாதம் வேலைக்காகாது, பொருளாதாரத்தை முன்னிறுத்திய இம்முறை தேர்தல் அமையும். அதற்கு சர்வதேச ரீதியில் சரியான முறையில் உறவுகளை பேணுவதும் நாட்டை சரியான முறையில் கையாள்வதற்கும் சிறந்த தலைவராக ranil wickremesinghe அவர்களே தெரிகிறார் என்று பலருடைய கருத்து இருந்த போதிலும் sajith premadasa அவர்களுடைய கருத்து ranil wickremesinghe அவர்கள் நாட்டை வங்குரோத்திலிருந்து மீட்கவும் இல்லை, அவர் மக்கள் மேல் சுமையை திணித்திருக்கின்றார். தான் கதிரையில் இருப்பதற்காக கடனை வாங்கி கடன் சுமையை மக்களின் தலையில் ஏற்றி பொருட்களின் விலைகள் எல்லாம் அதிகரித்திருக்கின்றார் என்று கூறியிருக்கின்றார்கள். சமூக வலைத்தளத்தில் ஒரு பதிவினை பார்க்கக்கூடியதாக இருந்தது. சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க அவர்களுடைய ஆட்சி காலத்தில் பொருட்களின் விலை என்னவாக இருந்தது, அதனால் சந்திரிகா அம்மையாரை நாங்கள் வணங்குகிறோம் என்று சொல்லி ஒரு பதிவை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. பொருளாதார வளர்ச்சி என்பதும் பொருளாதார மாற்றம் என்பதும் ஒரு நாட்டினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் விடயமல்ல, அது உலக பொருளாதாரம் நிர்ணயிக்கும் ஒரு விடயமாக இருக்கின்றது. அது தவிர மூடிய பொருளாதார கொள்கையை ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா கொண்டு வந்தார். அதே போல அதே பாணியில் தான் கோட்டபாய ராஜபக்ச அவர்களும் சில முடிவுகளை எடுத்தார். அது தோல்வியுற்றது. ஏனென்று சொன்னால் அந்த காலத்தில் ஒருவேளை மூடிய பொருளாதாரம் சரியாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த காலத்தில் தொழில்நுட்ப யுகத்தில் அவ்வாறான முடிவுகள் சாத்தியமாக அமையவில்லை. அதனால் தான் கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் பெரும்பான்மையாக வெற்றியை அடைந்தாலும் நின்று பிடிக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருந்தது. அதே நேரம் ranil wickremesinghe அவர்கள் பொறுப்பேற்றது பொதுஜன பெரமுனவின் ஆதரவில் தான். அவர்களை காப்பாற்றியதுதான் ranil wickremesinghe அவர்களுடைய வேலை. இப்போதும் அவர்களை காப்பாற்றிக் கொண்டே இருக்கின்றார். அவர்களுக்கு சட்ட நடவடிக்கை ஏதுமே எடுக்கப்படவில்லை என்பது ஒரு அதிருப்தியான விடயம் என்பதை ரணிலினுடைய எதிர்த்தரப்பினர் கூறிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதை சொல்லவும் அவர்கள் மறக்கவில்லை. இவ்வாறான சூழ்நிலையில் தான் தேர்தல் காலத்தில் சில விடயங்களை செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஊடகங்களும் பக்கசார்பின்றி செயற்பட வேண்டும். சமூக வலைத்தளங்கள் மிக மிக அவதானமாக கவனிக்கப்படும் என்று தேர்தல் ஆணையகம் தகவலை வெளியிட்டிருக்கின்றது. பாதுகாப்பு தொடர்பாக போலீசாருக்கு முழு அதிகாரத்தையும் வழங்கி இருக்கின்றார்கள். அது தவிர ஆர்ப்பாட்டங்களை நடாத்துவது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. தேர்தல் முடிந்து ஐந்து நாட்களுக்கும் அமைதி காக்க வேண்டும் என்றும் அந்த விடயத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதையும் நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். அது தவிர பத்து லட்சம் வாக்காளர்களின் எண்ணிக்கை இம்முறை அதிகரித்திருக்கின்றது. வேட்பாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கின்றது, வாக்காளர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கின்றது. நாமல் ராஜபக்ச அவர்கள் தனிப்பெரும்பான்மைக்கான ஒரு போட்டியாளராகவும் இராணுவத்தினருடைய வாக்களை பெறுவதற்கு சரத் பொன்சேகாவையும் என்று வாக்களை உடைப்பதற்காகவே வேட்பாளர்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற கருத்துக்களும் நிலவும் வகையில் ரணிலும் sajithும் சிறுபான்மையின மக்களுடைய வாக்கை எதிர்பார்த்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு தெரியும், இந்த ஜனாதிபதி களத்தில் வாக்கள் சிதறும் பொழுது சிறுபான்மையினத்தவர்களுடைய ஒவ்வொரு வாக்கும் தங்களுடைய வெற்றியை நிர்ணயிக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். ஏற்கனவே இரண்டு தடவைகள் ஜனாதிபதி தேர்தலில் ranil wickremesinghe அவர்கள் போட்டியிட்டு தோல்வியுற்றிருக்கின்றார். அதே போல sajith premadasa அவர்கள் இரண்டாவது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார். ஏற்கனவே ஒரு தேர்தலில் அவர் தோல்வியுற்றிருக்கின்றார். இந்த நிலையில் அவர்களுக்கு இந்த ஆடுகளம் எப்படி இருக்கும் என்று தெரியும். அதனால் தான் சிறுபான்மையின மக்களுடைய வாக்குகளுக்கு அவர்கள் மதிப்பு கொடுக்கின்றார்கள். அதை நோக்கிய அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரமும் அமைந்திருக்கின்றது. ranil wickremesinghe கடந்த காலத்தில் போட்டியிடும் பொழுது ஐக்கிய தேசிய கட்சி சின்னமான யானை சின்னத்தில் போட்டியிட்டார். இம்முறை புதிய ஒரு சின்னத்தை சுயேட்சை வேட்பாளர் என்ற முறையில் பெற்றிருக்கின்றார். sajith premadasa அவர்களும் ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்துதான் தன்னுடைய அரசியலை ஆரம்பிக்கின்றார். ஐக்கிய தேசிய கட்சி இலங்கையின் வரலாற்றில் முக்கியமான ஒரு கட்சியாக இருக்கின்றது. கடந்த கால வரலாற்றில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஆட்சியில் என்னென்ன நடந்தது என்பது எல்லாம் வரலாற்று பதிவுகளாக இருக்கின்றது. அந்த காலத்தில் ஆட்சி அமைத்திருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் அதிகாரத்தில் இருந்தவர்கள் சிறுபான்மை இனத்தவர்களுக்கு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்டதெல்லாம் மறக்க முடியாத வலி நிறைந்த வரலாறுகள் தான் என்றும் விமர்சகர்கள் பேசிக் கொள்கிறார்கள். இது இவ்வாறு இருக்க காலங்கள் ஓடி இருக்கின்றது. பத்தொன்பது வருடத்தின் பின்னர் தான் ஜனாதிபதி தேர்தலில் ranil wickremesinghe அவர்கள் போட்டியிடுகிறார். காலம் எவ்வளவு வேகமாக ஓடி இருக்கிறது என்று பார்க்கின்றீர்களா? ஓடித்தான் இருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே ரா சம்பந்தன் அவர்கள் உயிரிழந்த போது பதினெட்டு ஆண்டுகள் காத்திருந்து அவர் பாராளுமன்றம் சென்றார் என்பது அவருடைய வரலாற்று பதிவாக இருந்தது என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் பத்தொன்பது வருடங்கள் காத்திருந்து ஜனாதிபதி தேர்தலில் ranil wickremesinghe அவர்கள் போட்டியிடுகிறார் என்பதும் இங்கே பதிவாகத்தான் இருக்கின்றது. இது தவிர காலங்கள் மாறிவிட்டது, கொள்கைகள் மாறிவிட்டது, பெரும்பான்மை இனத்தவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய மனங்கள் மாறிவிட்டது. உலகத்தின் போக்கிற்கு அமைய நாட்டை பொருளாதாரத்தில் முன்னேற்ற வேண்டிய தேவை இருப்பதனால் இங்கே நாடு அமைதியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. உள்ளுக்குள்ளேயே நாங்கள் போராடி கொண்டிருந்தால் நாங்கள் உலக நாடுகளோடு போட்டியிட முடியாமல் போய்விடும் என்று அனைவரும் உணர்ந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இலங்கையில் சமாதானம் அமைதி எல்லாம் நிலவுவதையே அனைவரும் விரும்புகிறார்கள் என்றுதான் பலரும் பேசிக் கொள்கிறார்கள். இவ்வாறான நிலையில் ranil wickremesinghe அவர்கள் ஓரிடத்திலேனும் இனவாதத்தை பேசியதில்லை. ஆனால் அவருடைய ஆட்சி காலத்தில் இறுதி யுத்தத்தில் இறந்தவர்களுக்கு கனடாவில் நினைவு தூவி அமைப்பதை கூட விரும்பவில்லை என்று வெளிவிவகார அமைச்சு கனேடிய உயர்ஸ்தானிகருக்கு அழைப்பினை விடுத்த சம்பவம் என்பது தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் ஆச்சரியக்குறியினை விதைத்ததாகவே அமைந்திருக்கிறது என்று பல விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.